வணக்கம் and welcome to my channel, it's JJ vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ குட்டி ஒரு motivational வீடியோ தான். என்னென்னா, ஸோ இப்போது சில பேர்த்தோட மைண்ட் எப்போவுமே டல்லாகவே இருக்கும், ஏதோ ஒன்று நினச்சி சோகமாகவே இருக்கும். உங்கள் மைண்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து டைவெர்ட் பண்ணுங்கள். என்ன உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ. உங்கள் லைஃபாக இருந்தாலும், உங்கள் எஜுகேஷனாக இருந்தாலும், உங்கள் ஆஃபீஸ் ஒர்க்காக இருந்தாலும், இல்லை என்ன வேணும், இன்றைக்கி நம்ம ஆஃபீஸ் போகிறோமா, இன்றைக்கி என்ன ஒர்க்கு, அதை நம்மளோட ஒர்க்கை நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ஆஃபீஸாக இருந்தால் பாதி ஒர்க்கு அங்கேயே முடிஞ்சிடும், ஓகேங்களா? ஸோ நம்ம மேனேஜர்கிட்டையோ இல்லை நம்ம ஹெச்ஓட்டியோ நம்ம திட்டு வாங்க வேண்டியதில்லை. ரெண்டாவது லைஃபு. ஸோ லைஃப்பில் வந்து இவங்க இப்படி தான், ஸோ ஓகேங்களா? அந்தந்த கேரக்டருக்குள்ளே தான் அந்தந்த கேரக்டர் இருப்பாங்க. அம்மானா அம்மாவாக தான் இருப்பாங்க, தங்கச்சினா தங்கச்சியாக தான் இருப்பாங்க, மாமியார்னா மாமியார் தான். ஸோ இதில் வந்து நம்ம நிறைய ஹர்ட் ஆகிறது என்னென்னா, உன்னை வந்து என்னை உயிருக்கு உயிராக நினச்சேன், உங்களை வந்து எங்கள் அம்மா மாதிரி நினச்சேன், உங்களை வந்து என் அத்தை மாதிரி நினச்சேன். ஸோ அந்த மாதிரி நம்மளாக நினச்சி நினச்சி நம்ம ஹர்ட் ஆகிக்கிறோம். அப்படிலாம் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஸோ அந்தந்த உறவு அந்தந்த உறவு தான். ஸோ நாத்தனார்னா நாத்தனார் தான், அக்கானா அக்கா தான், தங்கச்சினா தங்கச்சி தான். அவங்க அந்த அந்த கேரக்டரை வந்து ஏதோ ஒரு இடத்துல வெளிப்படுத்திடுவாங்க. ஸோ நம்ம வந்து இதில் அதாவது ஜென்ரலாக ஒன்லைன்னு சொன்னால் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. யாருக்கிட்டேயும் எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னாவே ஹர்ட் ஆகிறது வந்து ஃபஸ்ட்டு கம்மியாகும், ஓகேங்களா? அண்ட் ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல், ஒரு ஹெல்த்தியான ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், ஒரு ப்ரெசன்டபுளாக உங்களை வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வைக்கும்போது நீங்கள் எதனாச்சும் பாதிக்கப்பட்டிருக்கும் போது மைண்டு டைவெர்ட் ஆகும், ஓகேங்களா? ஸோ அதவே நினச்சிட்டு இருக்கிறதுனால நமக்கு 10 பைசா கூட பிரயோஜனம் கிடையாது. இன்னும் வந்து நம்ம பல லட்சம் செலவழித்து நம்ம மென்டல் ஹெல்த்தை நம்ம தான் ரெக்கவர் பண்ணுற மாதிரி நிலைமை கூட தள்ளுவோம். ஸோ அதனால் உங்களுக்கு பிடிச்ச ஒர்க்கை என்னவோ அதை செய்யுங்க. பிடிக்கலையா, ஒர்க் பண்ணுறீங்களா, ஓகே ஒர்க் பண்ணிக்கிட்டே இருங்க. வேறு ஏதாவது ஆப்ஷனில் பார்த்துட்டே இருங்க, கிடைக்கும், கிடைக்காம போகவே போகாது. நமக்காகப்பட்டது நமக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். அந்த மைண்ட் செட்டை மட்டும் வச்சுக்கோங்க.
சில விஷயங்கள் நம்ம அம்மா அப்பாவோ இல்லை நமக்கு எல்டர்ஸ் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இதை இப்படி பண்ணாத அப்படி பண்ண, நம்ம கேட்கவே மாட்டோம்.
நிறைய motivational வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் அதை வந்து உங்களோட லைஃப்குள்ளேயும் கண்டிப்பாக கொண்டு வாங்க. ஒரு 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அதில் இருக்க அட்லீஸ்ட் ஒரு 2 பாயிண்ட்னாவது யூஸ் பண்ணுங்கள் லைஃப்பில்.
எங்கேயாவது ஒரு இடத்துல அடிபடும் போது தான் நமக்கு அந்த வரும், ஐயோ அன்னைக்கு இங்கே அடிபட்டோம்ல வலிக்குதுன்னு.
சும்மா பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டே இருந்துட்டு ஐயோ அவங்க அப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்க, நம்ம எப்படி இருக்கோம், ஃபஸ்ட்டு அதை நம்ம பார்க்கணும்.
அந்த மாதிரி தான் சில மனிதர்களும் நம்ம வாழ்க்கையில். ஸோ யாராவது நமக்கு பேரண்ட்ஸும் சொல்லியிருந்தாலும் நம்ம கேட்க மாட்டோம்.
அதே மாதிரி மற்றவங்கள டக்குன்னு நம்ம வந்து குறையும் சொல்லிடாதீங்க.
ஸோ அவங்களால பாதிக்கப்படும் போது தான் நமக்கு வந்து அந்த உணர்வு வரும்.
ஏன் அப்படின்னா ஃபஸ்ட் நம்ம சரி பண்ணிக்கணும், ஓகேங்களா?
ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அப்படி நீங்கள் எதுவும் பாதிக்கப்பட்டீங்கனாலும் உங்கள் மைண்டை டைவெர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா?
ஸோ குறை சொல்லியோ இல்லை அவங்கள சொல்லியோ அவங்க நிலமையில நம்ம இல்லை.
ஸோ இந்த மாதிரி motivational வீடியோ நான் நிறைய ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக.
அவங்க அப்படி பண்ணுறாங்க திட்டுறாங்கன்னா அவங்க சுச்சுவேஷன் அப்படி, உங்களுக்கு பிடிக்கலையா ஒதுங்கிருங்க.
ஸோ அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ இதுதான் நான் சொல்லுவேன்.
ஸோ நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருங்க ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு வந்து உங்களோட மைண்டை வந்து கிளியர் பண்ணுங்கள், அதுதான் பெஸ்ட்டு மெடிசன், ஓகேங்களா?
அதுதான் மெயினான விஷயம். ஃபஸ்ட்டு வந்து நடக்கிறதா நடக்கட்டும், எதையுமே நம்மளால் லைஃப்பில் வந்து அது பேடாக இருந்தாலும் குட்டாக இருந்தாலும் தடுக்கவே முடியாது.
மற்றதான் அதுக்கப்புறம் தான் ஃபுட்டு, எக்ஸசைஸு, எக்ஸட்ராஸ்லாம், ஓகேங்களா?
அதான் சொல்லுவாங்க இல்லையா, கடவுள் கொடுக்கறத தடுக்கவும் முடியாது, யாருனாலும் எதை கெடுக்கவும் முடியாது.
ஸோ இந்த மாதிரி weight loss challenge and weight loss video, motivational videos நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வரும்.
ஸோ நம்ம அந்த மாதிரி நினச்சிட்டு உங்களோட கோலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு என்ன தேவை, உங்கள் பிள்ளைங்களுக்கு என்ன தேவை, உங்கள் ஃபேமிலி எப்படி கொண்டு போகணும், அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள்.
ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்து சேனலை Subscribe பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.